Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறீங்க. அதாவது தமிழகம் முழுவதுமே பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 1483 கிராம ஊராட்சி செயலாளர் பணியிடங்களுக்காக ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் எல்லாம் விட்டுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கான இன்டர்வியூ டேட்டு, அதே மாதிரி ஹால் டிக்கெட் எப்போ வரும், ஸோ அது போக இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சில நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறாங்க, குரூப் 4 மாதிரி இன்டர்வியூவில் கேட்பாங்களா, ஸோ எந்த மாதிரி இன்டர்வியூவில் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எதுவுமே வரி பண்ணாதீங்க. கவர்மெண்ட்லேருந்தே கொடுத்த 320 பக்கம் ஒரு நோட்ஸை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே போதும். இந்த பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் அதை செக் பண்ணுங்கள். ஸோ அது போக கிராம ஊராட்சி செயலாளருக்கான இன்டர்வியூ டேட் எப்போ இருக்கும், ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, ஸோ அதுக்கப்புறம் இதுக்கான ஃபைனல் ரிசல்ட் எப்போ வரும், நியமனம் எப்போ பண்ணுவாங்க, நியமனம் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மந்த் சேலரி உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் முழுவதுமே பார்த்திங்க அப்படின்னா 1483 கிராம ஊராட்சி செயலாளர் காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் 10ஆம் தேதியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது 10ஆம் தேதியிலிருந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தார்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பெறப்பட்ட விண்ணப்பங்களை வந்து எப்போ சரிபார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/11/2025, அதாவது நவம்பர் 10ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி, நவம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் அந்த விண்ணப்பங்கள் சரிபார்த்தாங்க. அந்த விண்ணப்பத்தில் என்ன சரிபார்ப்பாங்கன்னா அவங்க எழுதியிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்தவரா அது பார்ப்பாங்க. அது போக அவங்க கம்யூனிட்டி இது எல்லாமே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்காங்களா, ஸோ சில டாக்குமெண்ட்ஸ் அவங்க ஃபோட்டோ இருக்கா, அதே மாதிரி அவங்களோட சிக்னேச்சர் இருக்கா, அவங்களோட 10th mark sheet upload பண்ணாங்களா, இதெல்லாமே பார்ப்பாங்க. ஸோ இது ஒரு செட் ஆஃப் வெரிஃபிகேஷன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பார்ப்பாங்கன்னா தகுதி இருக்கிறவங்களோட விண்ணப்பங்களை சரிபார்க்கறது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை பட்டியலிடுறது. ஸோ அதுக்கு அடுத்த 7 நாள், அதாவது 25ஆம் தேதியிலிருந்து 3/12/2025 வரக்கூடிய டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள். அந்த தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் அப்படின்னா அவங்க வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களோட 10th மார்க்கை 85% நாங்கள் எடுத்துக்குவோம், ப்ளஸ் 15 மார்க் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இன்டர்வியூ அதில் கண்டக்ட் பண்ணி அதில் 15 மார்க்குக்கு அவுட் ஆஃப் நீங்கள் எவ்வளோன்னு போடுவோம், டோட்டலாக 100 மார்க்ஸுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்களோ அந்த மெரிட் லிஸ்ட்டில் தான் நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மார்க் பேசிக்ஸில் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் பட்டியலிடுதல் அப்படின்னா ஸோ தகுதி வாய்ந்தவங்கள் யார் யார், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாவட்டம் இருக்குது அப்படின்னா அந்த மாவட்டத்தில் மொத்தம் கம்யூனிட்டி ரேங்க் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தகுதி வாய்ந்தவங்களே எடுப்பாங்க. ஸோ அவங்க 490லேருந்து 95 அந்த மாதிரி மார்க் எல்லாமே அதிலிருந்து குறைச்சிட்டு வருவாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 450 இந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு 400க்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களை தகுதி வாய்ந்தவங்களோட பட்டியலில் சேர்த்துக்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்த மறுபடி தான் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் எப்படின்னா கண்டிப்பாக நவம்பர் 25 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டிசம்பர் 3ஆம் தேதிக்குள்ளே தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் வந்து யார் யார் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகேங்களா? ஸோ அந்த தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை பட்டியலிட்டு ஆன்லைன் மூலமாகவே அவங்க அப்லோட் பண்ணிடுவாங்க. ஸோ இதை யாருக்கெல்லாம் அப்லோட் பண்ணுவாங்கன்னா யார் யாருக்கெல்லாம் ஹால் டிக்கெட் வருதோ அவங்கெல்லாம் தகுதி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹால் டிக்கெட்டு 3ஆம் தேதிக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? ஸோ 3ஆம் தேதிக்குள்ளே வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு அடுத்தது உங்களுக்கு நேர்காணல் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ நேர்காணல் அப்படிங்கிறது 4/12/2025லேருந்து 12/12/2025 வரைக்கும், அதாவது டிசம்பர் 4ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதிக்குள்ளே. ஸோ அடுத்த 8 நாட்களுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 8 to 9 நாளுக்குள்ளே அந்த நேர்காணல் வந்து நடத்தி முடிச்சிருவாங்க. ஏன்னா அனைத்து மாவட்டத்திற்கும் நடத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லாட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து லாட் ஆஃப் ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து வருவாங்க. ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகளை எப்போ வெளியிடுவாங்கன்னா 15/12/2022 அன்றைக்கே வெளியிடுவாங்க, அல்லது 16ஆம் தேதி வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 2 நாட்களில் ஒரு நாளில் வந்து தேர்வு முடிவுகளை வெளியிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறது பணி நியமன ஆணை எப்போ வழங்குவாங்கன்னா அடுத்த ஒரு நாள் கழிச்சதுமே 17/12/2025. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே கரெக்டாக அந்த காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் ஆன்லைன் மூலமாக கொடுத்தது, ஸோ பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்த்தது, இது எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டவுட்ஸ் இருக்குது, என்ன நமக்கு இன்னும் ஹால் டிக்கெட் வரல அப்படிங்கிறீங்க. ஸோ இது வந்து போஸ்ட்டில் எதுவுமே வராது, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் வந்து ஹால் டிக்கெட்லாம் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான வெப்சைட்டு எல்லாமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ பணி நியமன ஆணை வழங்குறது இந்த வருஷமே, அதாவது டிசம்பர் 17ஆம் தேதிக்குள்ளேயே முடிச்சிருவாங்க. அதிகபட்சம் மினிமம் மிஞ்சி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 4-5 நாள் அதிகமாகலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழே தான் இந்த கிராம ஊராட்சி செயலாளர் வருவாங்க. இவங்களுக்கு முதல் மாத சம்பளம் அப்படிங்கிறது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து 2019 இந்த கிராம ஊராட்சி செயலாளர் வந்து பணி நியமனம் பண்ணாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு உண்டான சேலரி என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஊதிய விவரம் பாருங்கள். அடிப்படை ஊதியம் 15,900, அகவலிப்படி டிஏ பார்த்தீங்கன்னா 8,745, வீட்டு வாடகை ஹெச்ஆர்ஏ 400, மருத்துவ படிகள் 300, சிறப்பு படிகள் 1000, பயணப்படிகள் 600, மொத்தம் 26,945 ரூபா. காப்பீட்டு செலவுகள் அப்படின்னா அவங்க பிடிக்கிறதெல்லாம் 110 ரூபா பிடிக்கிறாங்க. புதிய மருத்துவ காப்பீடு 300, பங்களிப்பு ஓய்வூதியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக வந்து மொத்தம் 410 ரூபா வந்து பிடிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பிடிச்சது போக பார்த்தீங்க அப்படின்னா 26,945 ரூபாயில் இந்த 410 பிடிச்சது போக ஸோ மீதி அமௌண்ட் வந்து அவங்களுக்கு ஆட் ஆகும். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளருக்கு உண்டான சம்பளம். ஓகேங்களா? ஊராட்சி செயலாளருக்கு உண்டான சம்பளம். ஸோ இவங்க 2019 ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த 4 வருடங்களில் அவங்க வாங்கக்கூடிய சம்பளம் அப்படிங்கிறது 26,945 ரூபாய். ஓகேங்களா?
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன படிக்கணும், ஸோ அந்த மெட்டீரியல் எங்கே போய் படிக்கணும், எப்படி ஏதாவது வாங்கணுமா அல்லது அது என்ன பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இந்த வெப்சைட்டில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட விண்ணப்பத்தை சரிபார்க்க அப்படின்னு இருக்கும். ஸோ ஊராட்சி செயலாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரி. ஸோ நம்ம விண்ணப்பத்தை மட்டும் தான் இப்போ பார்க்க முடியும். இந்த ஒரு ஆப்ஷன் தான் எனேபிள் இருக்குது. ஸோ ஹால் டிக்கெட் வந்துருச்சுன்னா பார்த்தீங்க அப்படின்னா கீழேயே வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோடு அப்படின்னு வரும். ஸோ க்ரீன் கலரில் வரும் அல்லது ப்ளூ கலரில் வரும், நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த டவுன்லோட் பண்ணுறப்போ உங்களோட மொபைல் நம்பர் ப்ளஸ் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து இதை கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் அந்தந்த மாவட்டத்தில் ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். Community wise, reservation category wise. So தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதாவது மொத்தம் 38, மொத்தம் 37 மாவட்டத்துக்கு மட்டும் இது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 37 டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து 1483 வேகன்சி அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன குரூப் 4 லெவலில் இருக்குமா, குரூப் 2 லெவலில் இருக்குமா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஸோ அந்த ரேஞ்சுக்கெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இன்டர்வியூ இருக்காது. ஓகேங்களா? இப்போது நீங்கள் படிக்கிறது என்ன படிக்கணும் அப்படின்னா இந்த கிராமத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஊராட்சித்துறை அப்படிங்கிறது எப்போ கொண்டு வந்தாங்க? ஸோ அந்த ஊராட்சித்துறை அப்படிங்கிறது ஊராட்சிகளோட சட்டம், தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? அதாவது 22/4/1994 சட்டம் வந்து அமலுக்கு கொண்டு வந்தாங்க. 1992 இயற்றப்பட்டாங்க. ஊராட்சி அமைப்புகளுக்கான பல்வேறு அடிப்படை மாற்றங்கள் எல்லாமே கொண்டு வந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் பார்த்திங்கன்னா இந்த ஊராட்சி சட்டம் இயற்றி இப்போ ஊராட்சி நிர்வாகம் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் படிக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து கவர்மெண்ட்டோட நோட்ஸு தான். மொத்தம் 320 பக்கம் இருக்குது. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு வாசிச்சுட்டு போனீங்க அப்படின்னாலே போதும். ஓகேங்களா? எல்லாமே ஒவ்வொரு பேஜுக்கு ஒரு 7-8 லைன் இந்த மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக வாசிச்சிடலாம். ஃபஸ்ட்டு அதை ஊராட்சி துறையோட டீட்டெயில்ஸ் பார்க்கணும். அதே மாதிரி அதோட நிர்வாகம் பார்க்கணும். ஊராட்சி அமைப்புகளோட வரலாறு, அதாவது என்ன வரலாறு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஊராட்சி உள்ளாட்சி அமைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அதுக்கப்புறம் மூன்றடுக்கு ஊராட்சி அமைப்புகள் எது எது, கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மானியம் என்னென்ன, சொந்த வருவாய் ஆதாரங்கள் பார்க்கணும். அதுபோக சிறப்பு விருதுகள் மற்றும் சிறப்பாக செயல்படும் ஊராட்சி அமைப்புகளுக்கு அங்கீகாரம் வழங்குறது. அதுக்கப்புறம் மாநில அரசு திட்டங்கள், அதாவது கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், ஊரக நூலகங்கள் புதுப்பிக்கிறது, 5000 சிறு பாசன ஏரிகளை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம், அதுபோக ஊராட்சி பகுதியில் அரசின் கீழ் கட்டப்பட்ட வீடுகளை சீரமைக்கிறது, புதிய சமத்துவபுரங்கள் அமைக்கிறது, புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள், இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் இதெல்லாமே படிக்கணும். ஓகேங்களா? அது போக பார்த்திங்கன்னா நகர்ப்புறத்தை ஒட்டியுள்ள ஊராட்சிகளின் சாலை மேம்பாடுகள், வெள்ள நீர் அதுபோக பள்ளி உட்கட்டமைப்பு, குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு பங்கேற்றுடன் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், பிரதான் மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம், இதை பற்றியெல்லாம் படிக்கணும். அதுபோக பிரதான் மந்திரியோட ஜன்மன் அப்படிங்கிற சொல்ல பழங்குடியினருக்கான பிரதம மந்திரியின் பெருந்திட்டம், அதுக்கப்புறம் கிராம சாலை திட்டம் படிக்கணும், ஜல்ஜீவன் குடிநீர் பற்றியான இது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளூர் பகுதி மேம்பாட்டு திட்டம், சாண எரிவாயு திட்டம், தூய்மை பாரத திட்டம் SBMன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் பணி அமைப்பு எப்படி இருக்கும், அரசியல் பதிவு பெற்ற பணி அமைப்பு, பொறியியல் பணி அமைப்பு, அரசியல் பதிவு பெறாத பணி அமைப்பு, பயிற்சி மற்றும் திறன் மேம்பாடு படிக்கணும். ஸோ அதுபோக பார்த்திங்கன்னா கிராம பஞ்சாயத்துகள், GPDP, NGOs படிக்கணும், ஊராட்சி கற்றல் மையங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுபோக வரவு செலவு திட்டங்கள் எந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்திங்கன்னா இதில் மொத்தம் ஒரு 320 பேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இப்போ உங்களுக்கு இண்டெக்ஸ் மட்டும் சொன்னேன். இதுலேயே முன்னுரையில் என்னவாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் ஊராட்சிகள்னால் என்ன, ஊராட்சிகளோட அமைப்புகள் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்திங்கன்னா இதில் இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் இதை ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சிட்டிங்கன்னா கூட ஓகே தான். ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து படிச்சுக்கலாம், ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஊராட்சி நிர்வாக அமைப்பு எப்படி இருக்கும், என்ன ஏது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ 320 பேஜ்னால் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக பிளாங்க் பேஜ் எல்லாம் விட்டுட்டு எடுத்திங்கன்னா ஒரு 260 250 பேஜ் தான் வரும், சரிங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட பணிகள் என்னென்ன, கிராம செயலாளரோட பணிகள் என்னென்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இங்கே பாருங்கள், முதன் முதலில் இயற்றப்பட்ட சட்டம் மதராஸ் ஊராட்சி சட்டம் 1950, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் படிக்கணும். ஸோ எப்படி வந்தது ஊராட்சிகள், ஊராட்சி அமைப்பு எப்படி வந்தது, ஊராட்சிகளின் தந்தை யார், இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாமே படிக்கணும், ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். இதில் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை அடுக்கு ஊராட்சி அமைப்பு இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதாரண உள்ளாட்சி தேர்தல் எப்போருந்து வந்தது, இரண்டாவது உள்ளாட்சி தேர்தல் எப்போ, அதே மாதிரி கடைசியாக நடந்தது எப்போ, ஸோ எத்தனாவது ஊராட்சி தேர்தல் இப்போ நடக்க போகுது, இது எல்லாமே கேட்பாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் படித்து வைக்கணும். ஸோ அது போக இதில் ஃபுல் ப்ரீஃபான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வீடுகள் கட்டுறதுக்கு உண்டானது, இடுகாடுகளுக்கு உண்டானது, அந்த ஊர் பற்றியான நீர்ப்பாசனம், ஆறுகள் ஏதாவது போகுது அப்படின்னா ஸோ அதுக்கான நீர்ப்பாசன திட்டம், திட்டத்தோட நோக்கம், சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா கடந்த 4 ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட சாலை மற்றும் பாலங்களோட, அதாவது பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம அந்த ஊராட்சியில் இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், கிராம சாலைகள் பாதுகாப்பு. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த பிடிஎஃப்லேயே இருக்கும். நீங்கள் இந்த பிடிஎஃபை ஒன்ஸ் நீங்கள் தரவு பண்ணிட்டு போனீங்கன்னாவே போதும், ஓகேங்களா. ஸோ அதை பண்ணிங்கனாவே போதும், ஈஸியாக வந்து நீங்கள் இந்த கிராம ஊராட்சியாளருக்கான வேலைவாய்ப்பை கிராக் பண்ணிடலாம். ஸோ நார்மலாக பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸோ இதுக்கு வேலை கிடைக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு டிமோட்டிவேட்டும் பண்ணாங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அதையெல்லாம் எதுவுமே காதில் போட்டுக்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க, ஓகேங்களா. ஸோ 480 490 இந்த மார்க் இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னா எல்லாருமே 200 மார்க் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். பட் இதில் அந்த தகுதி பட்டியல் அப்படின்னு வெளியிட்டு ஹால் டிக்கெட் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஸோ இன்டர்வியூ போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு உண்டானது கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதோட பிடிஎஃப் லிங்க்கை நான் கூகுள் டிரைவில் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறனால எடுக்கலாம், அல்லது ஸோ நீங்கள் மொபைலில் வச்சு கூட படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் ஃபுல்லாகவே நான் அதில் கொடுக்குறேன். 320 பேஜஸ் இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸி தான். ஓகேங்களா? ஸோ வேறு அவுட் ஆஃப் எங்கேருந்தும் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதோட அமைச்சர்கள் யார் யார் அந்த மாதிரி தான் ஜென்ரல் டீட்டெயில்ஸ் மட்டும்தான் கேட்பாங்க. ஸோ வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? மற்றொரு காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.